உணர்ச்சியை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது பேர் தான் மெச்சூரிட்டின்றது. வயசாகிறதுனால மெச்சூரிட்டி வர்றதில்லைங்க. உங்கள் மனசை எப்படி கட்டுக்க, அது ஒரு குதிரை மாதிரி. லகான் இல்லாத குதிரை எப்படி ஓடும்? கட்டுப்பாடு இல்லாத குதிரை அது இஷ்டத்துக்கு எங்கே போகணுமோ அது போகும். உட்காந்துருக்க சவாரிக்கு எங்கே போகணுமோ அது போகாது. ஆனால் லகான் இருந்து அந்த குதிரை ஓட்டுபவர் அதை பயன்படுத்தினா மனம் போகிற போக்கில் போகக்கூடாதுன்னு தான் ஔவையார் சொல்கிறாங்க. கரெக்டாக? இந்த லகானை சரியாக பயன்படுத்தினா தனக்கு வேண்டிய இடத்துக்கு வேகமாக கொண்டு போய் சேர்க்கறதுல இந்த மனம் ரொம்ப வலிமையானது. அது சரியாக பயன்படுத்த கற்றுக்கணும். சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் இது எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அல்லது சந்திரனுடைய சேர்க்கைகள், சந்திரனுடைய நிலை எங்கே இருக்குன்றதை பொறுத்து இந்த கட்டுக்கடங்காமல் போகிறது, கட்டுப்படுத்திக்க முடியறது அப்படிங்கிற நிகழ்வு இருக்கும். எப்படி இருந்தாலும் உங்கள் மெச்சூரிட்டி நீங்கள் தான் வளர்க்கணும். ஒரு தடவை தப்பு பண்ணோம், தப்பு பண்ணுறது மனிதனுடைய இயல்பு. அந்த தவறிலிருந்து திருத்திக்கிட்டு இந்த தப்பை நான் திரும்ப பண்ண மாட்டேன், உணர்ச்சி வசப்பட மாட்டேன்னு பக்குவப்பட்டுக்கிட்டே வரும்போது தான் ஒரு பக்குவமான மனுஷனாக நம்ம மாறுறோம். இல்லைன்னா நம்மளும் குரங்காகவே இருந்திருப்போம். நம்ம ஏன் மனுஷனாக மாறணும்? இந்த கட்டுக்கட கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்க தான் மனுஷனாக இருக்கும். மிருகத்திலிருந்து மனிதன் எப்படி மேம்பட்டவன்னா உணர்ச்சிகளை சரியாக பயன்படுத்த தெரிஞ்சவன் மனுஷனாக இருக்கான், மற்றவங்க மிருகமாகவே நிற்கிறாங்க.